இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கிறீர்கள் என்றால், உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று மாற வேண்டும் என்று நீங்கள் உள்ளுக்குள் உணர்கிறீர்கள். ஏனென்றால் உண்மை என்ன தெரியுமா? நம்ம வாழ்க்கையை மாற்ற பெரிய வாய்ப்பு, பெரிய லக், பெரிய சம்பவம் தேவையில்லை. ஒரு முடிவு போதும். ஆமாம், ஒரு நாள் எடுத்த ஒரு சரியான முடிவு உங்கள் வாழ்க்கையின் முழு பாதையையும் மாற்றிவிடும். இந்த வீடியோ முடியும் நேரத்தில் நீங்கள் ஒரு புதிய முடிவை எடுக்கப் போகிறீர்கள். உலகில் பிறந்த கோடிக்கணக்கான மனிதர்களில மிகச்சிலர் மட்டுமே வரலாற்றில் இடம் பிடிக்கிறார்கள். மற்றவர்கள் வெறும் கூட்டத்தோடு கூட்டமாக மறைந்து போகிறார்கள். இதற்குக் காரணம் அதிர்ஷ்டமா? இல்லை. திறமையா? அது மட்டும் கிடையாது. இதற்குக் காரணம் அவர்கள் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் எடுத்த அந்த ஒரு முடிவு. இன்று உங்கள் வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். வறுமை, தோல்வி, ஏமாற்றம் என நீங்கள் சூழப்பட்டிருக்கலாம். ஆனால் இனி இப்படி வாழப்போவதில்லை என்று நீங்கள் ஆழமாக எடுக்கும் ஒரு முடிவு உங்கள் தலைவிதியை மாற்றும் வலிமை கொண்டது. இந்த வீடியோவில் அந்த ஒரு முடிவை எப்படி எடுப்பது, அது எப்படி உங்கள் வாழ்க்கையை புரட்டிப் போடும் என்பதைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். ஒரு குட்டிக்கதை. முடிவின் ரகசியம். ஒரு ஊரில் ஒரு இளைஞன் இருந்தான். அவனிடம் திறமை இருந்தது. ஆனால் தெளிவான முடிவு எடுக்கும் துணிச்சல் இல்லை. ஒரு பெரிய ஞானியிடம் சென்று, ஐயா, என் வாழ்க்கை மாறவே மாட்டேன் என்கிறது. நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். ஞானி அவனை ஒரு ஆற்றங்கரைக்கு அழைத்துச் சென்றார். அங்கே ஒரு பழைய படகு இருந்தது. இந்த படகில் ஏறி அந்த கரைக்குச் செல் என்றார். அவன் ஏறினான். ஆனால் படகு ஒரு கயிற்றால் கரையில் கட்டப்பட்டிருந்தது. அவன் துடுப்பு போட்டான், போட்டான், விடிய விடிய போட்டான். ஆனால் படகு நகரவில்லை. காலையில் ஞானி வந்தார். ஏன் இன்னும் இங்கேயே இருக்கிறாய் என்றார். அவன் சொன்னான், நான் கடுமையாக உழைத்தேன் ஐயா, ஆனால் படகு நகரவில்லை. ஞானி சிரித்துக்கொண்டே சொன்னார், நீ உழைத்தாய், ஆனால் கரையில் இருக்கும் கயிற்றை அவிழ்க்க வேண்டும் என்ற முடிவை நீ எடுக்கவில்லை. பாடம்: நம் வாழ்க்கையில் பல கயிறுகள் நம்மை பிணைத்துள்ளன. பழைய கசப்பான நினைவுகள், பயம், மற்றவர்களின் விமர்சனம். இந்த கயிற்றை அறுக்காமல் நீங்கள் எவ்வளவு துடுப்பு போட்டாலும் வாழ்க்கை நகராது.
முடிவெடுப்பதில் உள்ள மூன்று நிலைகள். நிலை 1. நம்மில் பலருக்கு என்ன பிடிக்கவில்லை என்பது தெரியும். ஆனால் என்ன வேண்டும் என்பதில் தெளிவு இல்லை. எனக்கு இந்த வேலை பிடிக்கவில்லை என்று சொல்வதை விட, நான் இந்த துறையில் சாதிக்கப் போகிறேன் என்ற முடிவுக்கு வாருங்கள். நிலை 2. வரலாற்றில் ஒரு தளபதி இருந்தார். தன் வீரர்களுடன் எதிரி நாட்டுக்கு கப்பலில் சென்றார். இறங்கியதும், நாம் வந்த கப்பல்களை தீயிட்டுக் கொளுத்துங்கள் என்றார். வீரர்கள் அதிர்ந்தனர். இப்போது நமக்கு இரண்டே வழிதான். ஒன்று வெற்றி பெற்று எதிரியின் கப்பலில் திரும்புவது, இல்லையென்றால் இங்கே மடிவது. அந்த துணிச்சலான முடிவு அவர்களை வெற்றி பெறச் செய்தது. உங்கள் முடிவில் ஆப்ஷன் பி இருக்கக்கூடாது. நிலை 3. உடனடி செயல், இமீடியட் ஆக்ஷன். முடிவு என்பது ஒரு எண்ணம் மட்டுமல்ல, அது ஒரு செயல். நீங்கள் ஒரு முடிவை எடுத்துவிட்டு அடுத்த 24 மணி நேரத்திற்குள் ஒரு சிறு செயலையாவது செய்யவில்லை என்றால் அந்த முடிவு இறந்துவிடும். ஏன் நம்மால் முடிவு எடுக்க முடிவதில்லை? மிக அதிகமாக யோசிப்பது. இது நடக்குமா, அது நடக்குமா என்று யோசித்தே காலத்தை கடத்துவது. 4 பேர் என்ன சொல்வார்களோ என்ற பயம். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் பசியை தீர்க்க அந்த 4 பேர் வரப்போவதில்லை. ஒரு சுமாரான வாழ்க்கை கிடைத்துவிட்டால் சிறப்பான வாழ்க்கைக்கு முயற்சி செய்ய நம் மனம் மறுக்கும். அந்த வசதியை உடைப்பதே முதல் வெற்றி. முடிவில் உறுதியாக இருப்பது எப்படி? காலை நேரப் பழக்கம். தினமும் காலையில் எழுந்து, இன்று நான் எடுத்த முடிவிற்காக என்ன செய்யப் போகிறேன் என்று ஒரு டைரியில் எழுதுங்கள். முதல் சுய உரையாடல், செல்ஃப் டாக். உங்கள் மனம் சோர்வடையும் போது, நீ ஏன் இந்த முடிவை எடுத்தாய் என்ற காரணத்தை உங்களுக்குள் சொல்லிக்கொண்டே இருங்கள். 2. சிறு வெற்றிகளைக் கொண்டாடுங்கள். உங்கள் பயணத்தில் கிடைக்கும் சிறிய முன்னேற்றங்களைக் கண்டு மகிழ்ச்சியடையுங்கள். நண்பர்களே, உங்கள் கையில் இருப்பது ஒரு வாழ்க்கைதான். அதைச் சாதாரணமாக வாழ்ந்து முடிக்கப் போகிறீர்களா அல்லது சாதனையாக மாற்றப் போகிறீர்களா?
உங்கள் தற்போதைய சூழ்நிலை உங்கள் முடிவு அல்ல, அது ஒரு இடைவெளி மட்டுமே. இன்று, இப்போதே அந்த ஒரு முடிவை எடுங்கள். அது உங்கள் ஆரோக்கியத்தை பற்றியதாக இருக்கலாம், உங்கள் பொருளாதாரத்தை பற்றியதாக இருக்கலாம், அல்லது உங்கள் உறவுகளைப் பற்றியதாக இருக்கலாம். உங்கள் முடிவு உறுதியாக இருந்தால் பிரபஞ்சமே உங்களுக்கு வழிவிடும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தந்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். நீங்கள் எடுத்த அந்த ஒரு முடிவு என்ன என்பதை கமெண்டில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.